புகழனைத்தும் ஏக இறைவன் ஒருவனுக்கே.
புகழ் அனைத்தும் ஏக இறைவன் ஒருவனுக்கே.
இந்த அண்ட சராசரங்களையும் படைத்த ஏக இறைவன் மோசே தீர்க்கதரிசி மூலமாக கொடுத்த வேதம் தோரா அல்லது தௌராத். அந்த வேதத்தை பின்பற்றியவர்கள் இஸ்ரவேலர்கள் என்ற குலப்பெயரை கொண்ட இஸ்லாமியர்கள். இது நியாயப்பிரமாணங்கள் என்ற வாழ்வியல் சட்டங்களை கொண்ட வேதம். அதாவது மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற நெறிமுறைகளை கூறும் சட்டங்கள் நிறைந்த வேதம். அந்த வேதம் பிற்காலத்தில் வழிகெட்ட யூதர்களால் தனாக் என்ற புத்தக தொகுப்பாக அபத்தமானது. அதைத்தான் இப்பொழுது இருக்கிற யூதர்கள் யூத மதத்திற்கென்று அந்த வேதத்தை வைத்திருக்கிறார்கள். அந்த அபத்தமான தனாக் என்ற புத்தக தொகுப்பை கிறிஸ்தவர்கள் எடுத்து வைத்துக்கொண்டு அதற்கு பழைய ஏற்பாடு என்று பெயரிட்டு அதை வைத்து கிறிஸ்தவ கொள்கைகளை உருவாக்கி பழைய ஏற்பாடை தங்களுடைய வேதம் போல கிறிஸ்தவர்கள் பாவித்து வருகிறார்கள். யூதர்களின் அபத்தமான அந்த தனாக் புத்தகத்தை கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வேதம் என்று உரிமை கொண்டாடுவதற்காக பழைய ஏற்பாட்டு வசனங்களை திரித்தும் ஏமாற்றியும் வசனங்களை புரட்டியும் அது இயேசுவை பற்றிய தீர்க்க தரிசனங்கள் என்று புதிய ஏற்பாடு நூலில் பல இடங்களிலே எழுதியிருக்கிறார்கள். புதிய ஏற்பாடு நூலில் இவர்கள் மேற்கோள் காட்டி எழுதியதை போல பழைய ஏற்பாடு நூலில் இயேசுவை பற்றிய தீர்க்க தரிசனங்கள் இல்லை என்பதை தெளிவான ஆதாரங்களுடன் தொடர்ந்து நம்ம பார்த்து வருகிறோம்.
யூதர்களுடைய பழைய ஏற்பாட்டிற்கும் கிறிஸ்தவருடைய புதிய ஏற்பாட்டிற்கும் எந்தவித சம்பந்தம் இல்லை என்று நம்ம தொடர்ந்து நம்மளுடைய எபிசோடில் பார்த்து கொண்டு வருகிறோம். அதை போல இன்றைக்கு மற்றொரு ஆதாரத்தை பார்க்க போகிறோம்.
ஆனால் இன்று நாம் ஆய்வுக்காக எடுத்துக்கொண்ட வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் புஸ்தகத்துல நாலாவது அத்தியாயத்துல இருபத்தி ஐந்துல இருந்து வாசிக்கிறேன். புறஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியங்களை சிந்திப்பானேன் என்றும் கர்த்தருக்கு விரோதமாகவும் அவருடைய கிறிஸ்துவுக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் கூட்டம் கூடினார்கள் என்றும் தேவரீர் உம்முடைய தாசனாகிய தாவீதின் வாக்கினாலே உரைத்தீரே.
அந்தபடி உம்முடைய கரமும் உம்முடைய ஆலோசனையும் முன் குறித்தவைகள் யாவையும் செய்யும்படி ஏரோதும் பொந்திய பிலாத்தும் புறஜாதிகளோடும் இஸ்ரவேல் ஜனங்களோடும் கூட நீர் அபிஷேகம் பண்ணின உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவுக்கு விரோதமாய் மெய்யாகவே கூட்டம் கூடினார்கள்.
நீங்கள் வாசித்த அந்த செய்தி சங்கீத புத்தகம் இரண்டாவது அதிகாரத்தில் இருக்கிறது. அதை வாசியுங்கள்.
ஆனா அப்போஸ்தலர் நாலாவது அதிகாரத்துல இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாவது வசனங்கள் இரண்டாவது சங்கீதத்தில் உள்ள ஒன்று ரெண்டு வசனங்களை மேற்கோள் காட்டி தான் எழுதியிருக்கிறார்கள். இரண்டாவது சங்கீதம் ஒன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன்? கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும்.
கொஞ்சம் கொஞ்சம் நில்லுங்க. அங்க என்ன கிறிஸ்துவுக்கு நான் போட்டிருக்கு?
இல்லைண்ணா, அவர் அபிஷேகம் பண்ணினவருக்குன்னு தான் சங்கீதத்துல போட்டிருக்கு.
சங்கீதத்தில் போட்டிருக்கு.
இந்த அவர்னு போட்டது வந்து கிறிஸ்துவுக்கு தான் குறிக்கும். இதுதான் வெளிப்பாடு. ஆமா, அவர்னு சொன்னாலே போதும், அது இயேசுக்கு அவ்வளவுதான். நீங்க நம்பிதான் ஆகணும். இதுதான் வெளிப்பாடு. ஆவியானவர் சொன்னார். கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்றார்கள். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோட பேசி உமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார். நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார்.
இப்போ நீங்கள் வாசிச்சீங்கல்ல, அதுக்கான விளக்கத்தையும் நீங்களே சொல்லிடுங்களேன்.
ம் சரிண்ணா. ரெண்டாவது சங்கீதத்துல ஒன்று ரெண்டு மூன்று வசனங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய வசனங்கள். இதுல ஒன்று ரெண்டு வசனங்களை மட்டும் எடுத்துதான் அப்போஸ்தலர் நாலாவது அதிகாரத்துல பேதுரு யோவான் சொன்னது போல லூக்கா எழுதியிருக்கிறார். இரண்டாவது சங்கீதத்துல ஒன்றிலிருந்து ஆறு வசனங்கள் தாவீதினுடைய அரசாட்சிக்கு எதிராக இருப்பவர்களுடைய செய்தியாகத்தான் இருக்கிறது. ஒன்றாவது வசனத்துல வேற்றினத்தாராகிய ஜனங்கள் கொந்தளித்து தேவையில்லாத காரியத்தை எதற்கு சிந்திக்கணும்? அந்த தேவையில்லாத சிந்தனை என்னன்னா, கர்த்தருக்கு விரோதமாகவும் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதுக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எல்லாம் எழும்பி ஆட்சி செய்பவர்கள் எல்லாம் ஒன்று கூடி சதி ஆலோசனை செய்கிறார்கள். நான் அபிஷேகம் பண்ணின ராஜாவுக்கு எதிராகவா நீங்கள் இப்படி சிந்திக்கிறீர்கள் என்று கர்த்தர் அவர்களை பார்த்து இகழுவார், நகைப்பார், அவருடைய கோபத்தால் அந்த படைகளை கலங்கடிப்பார் என்று தாவீது சொல்வதாக எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது சங்கீதத்திலே தாவீது தன்னை பற்றி சொல்வதாகவும் தாம் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜாவாகவும் தனக்கு எதிராக வருகிற ராஜாக்களை கர்த்தர் முறியடிப்பார் என்றும் தாவீது சொல்வதாக தான் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இதிலே இயேசுவை பற்றிய எந்த செய்தியும் இல்லை.
ஒன்னுல இருந்து ஆறு வசனங்களுக்கு விளக்கம் கொடுத்தாச்சு. ஏழாவது வசனத்தை அதே அப்போஸ்தலர் புத்தகத்துல பதிமூணு முப்பதுல வேறு ஒரு கோணத்துல எழுதி வச்சிருக்கிறாங்க. அதை பார்ப்போமா?
பார்க்கலாம். அப்போஸ்தலர் பதிமூணாவது அதிகாரத்துல முப்பதிலிருந்து வாசிக்கிறேன். தேவனோ இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். தம்முடனே கூட கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு போனவர்களுக்கு இயேசு அநேக நாள் தரிசனமானார். அவர்களே ஜனங்களுக்கு முன்பாக அவருக்கு சாட்சிகளாயிருக்கிறார்கள். முப்பத்தி ரெண்டாவது வசனம். நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தை அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம். இந்த இடத்துல சங்கீதம் இரண்டாவது அதிகாரத்துல ஏழாவது வசனத்திலே சொல்லப்பட்ட நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன், அந்த வசனத்தை இயேசு மரித்து உயிர்த்தெழுந்தார் என்ற கொள்கைக்கு மேற்கோள் காட்டி இங்கே லூக்கா எழுதியிருக்கிறார். இங்க லூக்கா மேற்கோள் காட்டிய இந்த வசனம் சங்கீதம் ரெண்டு ஏழுல இருக்கு. தொடர்ச்சியாக நான் வாசித்தால்தான் உண்மையை புரிந்து கொள்ள முடியும். இரண்டாவது சங்கீதத்துல ஏழாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன். கர்த்தர் என்னை நோக்கி, நீர் என்னுடைய குமாரன், என்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன், என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். இருப்பு கோலால் அவர்களை நொறுக்கி குயக்கலத்தை போல் அவர்களை உடைத்து போடுவீர் என்று சொன்னார். இப்போதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூறுங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். ஏழாவது வசனத்துல கூட பாதி வசனத்தை எடுத்துதான் அப்போஸ்தலர்கள் எழுதியிருக்கிறாங்க. ஆனா அங்க தாவீது தான் தன்னை பற்றி சொல்லுகிறார். தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன், கர்த்தர் என்னை நோக்கி. தாவீது என்ன சொல்றாரு? கர்த்தர் என்ன நோக்கி இப்படி சொல்லுகிறார் என்றுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நீர் என்னுடைய குமாரன் என்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன். ஆனா மேல உள்ள ஆறாவது வசனத்துல அவர் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜாவாக இருக்கிறார்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆறாவது வசனத்துல அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜாவாக இருக்கும் பொழுது அடுத்த வசனம்
ஜனிப்பித்தேன்.
ஏழாவது வசனத்தின் தொடர்ச்சி தான் எட்டு ஒன்பது வருகிறது.
ஆமா.
அடுத்து இதுல குமாரன் என்ற வார்த்தை வருவதினால் இது இயேசுவைத்தான் குறிக்கும் என்று பொத்தம் பொதுவாக கிறிஸ்தவர்கள் சொல்வதுண்டு.
ம். ம்.
ஆனால் யூதர்களின் பழைய ஏற்பாடு புத்தகத்துல குமாரன் என்ற சொல் பலருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
ம். ஆமா. ம்.
உதாரணத்துக்கு ஒரு சில வசனங்களை வாசிப்போம். யாத்திராகமம் நாலு இருபத்தி ரெண்டுல, அப்பொழுது நீ பார்வோனோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் என்னுடைய குமாரன், என் சேஷ்ட புத்திரன்.
ம். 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 புத்திரன்.
இந்த இடத்துல ஒட்டுமொத்த இஸ்ரவேலர்களையும் தான் குறிப்பதாக இந்த வசனம் இருக்கிறது.
ஒட்டுமொத்த இஸ்ரவேலர்களுக்கு. ஆமா.
அதே போல ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரத்துல பனிரெண்டுல இருந்து வாசிக்கிறேன்.
ம். ம்.
தாவீது ராஜாவிடம் சொல்வதாக, உன் நாட்கள் நிறைவேறி உன் பிதாக்களோட நித்திரை பண்ணும்போது நான் உனக்கு பின்பு உன் கர்ப்ப பிறப்பாகிய உன் சந்ததியை எழும்ப பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன்.
ம். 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 ம்.
அவன் என் நாமத்திற்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவான்.
ம்.
அவன் ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன்.
ம். ம்.
நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன், அவன் எனக்கு குமாரனாயிருப்பான்.
ம். ம்.
இங்கே தாவீதினுடைய மகன் சாலமோனையும் கர்த்தர் குமாரன் என்று அழைப்பதாக தான் எழுதி வைத்திருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
ஆக பல இடங்களில் குமாரன் என்ற சொல் பலருக்கு சொல்லப்பட்டிருப்பதை பல இடங்களில் பார்க்க முடிகிறது.
ம்.
இரண்டாவது சங்கீதத்திலும் தாவீதை கர்த்தர் குமாரன் என்று அழைப்பதாகத்தான் அங்கும் எழுதப்பட்டிருக்கிறது.
ம்.
ஆகவே சங்கீதம் ரெண்டில் தாவீது ராஜா தன்னை பற்றி தான் அங்கே சொல்லுகிறாரே தவிர இயேசுவை பற்றி ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லவில்லை என்பதை இதன் மூலம் தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது.
ம். ஆமாம், கிறிஸ்தவர்கள் இந்த யூதருடைய வேதத்தை எடுத்து வச்சுக்கிட்டு உண்மையை ஓமையாகவும் ஓமையை உண்மையாகவும் மாற்றி மாற்றி சொல்லித்தான் மக்களை குழப்புறாங்க. அப்படித்தானே எழுதி வச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமா, கிறிஸ்தவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற மூட நம்பிக்கையான கொள்கைகளை நிலைநாட்டுவதற்கு வேற வழி இல்லை, அப்படித்தானே சொல்லி ஆகணும்.
இப்படி பாமர மக்களை மட்டும்தான் ஏமாற்ற முடியும்.
ஆமா, நிச்சயமாக.
சரி, ரெண்டாவது சங்கீதத்தில் ஏழுல இருந்து பன்னெண்டாவது வசனம் வரைக்கும் உள்ள விளக்கத்தை சொல்லுங்க.
ம் ம் ரெண்டாவது சங்கீதத்துல ஆறு ஏழு எட்டு ஒன்பது வசனங்கள் என்ன சொல்லுதுன்னா, கர்த்தர் இப்படி சொன்னார் என்று தாவீது சொல்வதாக அந்த வசனம் அமைந்திருக்கிறது.
ம். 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 ம்.
அதாவது ஆறாவது வசனத்துல தாவீது ராஜா அபிஷேகம் பண்ணப்பட்டார் என்றும், ஏழாவது வசனத்தின் தொடர்ச்சியாகத்தான் எட்டாவது வசனம் வருகிறது.
ம். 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 ஆமா.
கர்த்தர் தாவீதை பார்த்து எட்டாவது வசனத்துல, நீர் விரும்பியதெல்லாம் என்னிடம் கேளும், பிற நாடுகளை உமக்கு நான் உரிமை சொத்தாக்குவேன், இந்த உலகின் கடைசி எல்லை வரை உமக்கு உடமையாக்குவேன், அந்த வேற்று இனத்தாரை நீர் இருப்புக்கோலால் தாக்குவீர், குயவன் களத்தை போல நொறுக்குவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம். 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 ம்ஹ்ம். ம். ம்.
அதனால வேற்று இனத்தார்கள் தாவீதிடம் விவேகமாக நடந்து கொள்ளுங்கள்.
ம். ம்.
பூமியின் ராஜாக்களே, நீங்கள் தாவீதிடம் எச்சரிக்கையா இருங்க, கர்த்தருக்கும் பயப்படுங்க.
ம். ம். இதுக்கு ம்.
தாவீது கோபம் கொள்ளாமல் இருக்கணும்னா நீங்க தாவீதோடு ஒப்புரவாகணும்.
ம். ம்.
சமாதானமா போகணும், இல்லைன்னா தாவீதுடைய கோபம் பற்றி எரியும். தாவீதோடு சமாதானமா போவதே நல்லது. இவ்வாறுதான் இந்த சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் இயேசுவை பற்றி எந்த செய்தியும் இல்லவே இல்லை. சங்கீதம் ரெண்டு ஒன்றிலிருந்து பனிரெண்டு வசனங்களை நாம் ஆராய்ந்து பார்த்தோம். இதிலே முதல் இரண்டு வசனங்கள் இயேசுவுக்கு தான் பொருந்தும் என்றால், இந்த வசனத்தின்படி இயேசுனுடைய ராஜ்யத்திற்கு விரோதமாக ஜாதிகள் கொந்தளித்து பூமியின் ராஜாக்கள் எல்லாம் எழும்பி அரசர்கள் எல்லாம் ஒன்று கூடி சதி ஆலோசனை செய்தார்களா?
இல்லையே. முதல்ல தாவீதை போல ராஜாவா இயேசு ஆட்சி செஞ்சாரா?
இல்லையே.
அப்படின்னா இந்த வசனம் எப்படி இயேசுவுக்கு பொருந்தும்?
நிச்சயமாக இது இயேசுவுக்கு பொருந்தாது. அடுத்து இரண்டாவது சங்கீதத்திலே இந்த மூன்றாவது வசனமும் இயேசுவுக்கு தான் பொருந்தும் என்றால், தாவீதையும் அவருடைய படைகளையும் அறுத்து போடுவோம் என்று வேற்றினத்தார்கள் சொன்னார்கள். அதுபோல இயேசுவையும் அவரது ராஜ்யத்தின் சேனைகளையும் அறுத்து போடுவோம் என்று எந்த ராஜாக்களாவது சொன்னார்களா?
இல்லையே.
அப்படி என்றால் இந்த வசனம் எப்படி இயேசுவுக்கு பொருந்தும்?
இது இயேசுவுக்கு பொருந்தவே பொருந்தாது. நான் ஏற்கனவே சொன்னது போல இயேசு ராஜாவாகவே இல்லை. அப்படி இருக்கும்போது அவருக்கு எப்படி போர்ப்படை இருக்க முடியும்?
அப்படின்னா இந்த வசனம் இயேசுக்கு எப்படின்னா பொருந்தும்?
நிச்சயமா இது இயேசுவுக்கு பொருந்தவே பொருந்தாது.
அடுத்து ரெண்டாவது சங்கீதத்துல நாலு ஐந்து ஆறாவது வசனங்களின்படி இது இயேசுவுக்கு தான் பொருந்தும் என்றால், பரலோகத்தில் இருக்கிற தேவன் அவர் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிற தாவீதுக்கு விரோதமாக வந்த பகைவர்களை பார்த்து நகைக்கிறார். அந்த படைகள் வெகு விரைவில் என்னுடைய கோபத்தால் தாவீதின் மூலம் கலங்க பண்ணுவேன் என்று சொன்னார். அதுபோல இயேசு கிறிஸ்துவுக்கு கர்த்தர் சொன்னாரா?
இயேசு காலத்துல எந்த ராஜாவுக்கு எதிராக படைபலத்தோட சென்று போரிட்டு இருக்காரா?
இல்லையே. அப்படி என்றால் இந்த வசனம் இயேசுவுக்கு பொருந்துமா?
எப்படி பொருந்தும்? இது இயேசுவுக்கு பொருந்தவே பொருந்தாது.
இரண்டாவது சங்கீதத்துல ஏழு எட்டு ஒன்பது வசனங்கள் இது இயேசுவுக்கு பொருந்தும் என்றால், கர்த்தர் தாவீதை பார்த்து, நீர் என் குமாரன் என்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன், என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை சொந்தமாக கொடுப்பேன் என்றும், உமக்கு விரோதமாக வந்த படைகளை இருப்பு கோலால் நொறுக்கி குயவன் களத்தை போல நீர் உடைத்து போடுவீர் என்று சொன்னார். இதை போல இயேசுவின் காலத்தில், அதாவது இயேசு காலத்தில் இயேசு பூமியிலே ராஜாவாக ஆட்சி செய்து இயேசுவுக்கு விரோதமாக வந்த ராஜாக்களுக்கு எதிராக கர்த்தர் நான் உம்மை ராஜாவாக தேர்ந்தெடுத்தேன், என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன், உமக்கு விரோதமாக வந்த அந்த படையை இருப்பு கோலால் நொறுக்கி குயவன் களத்தை போல நீர் உடைத்து போடுவீர் என்று இயேசுவின் காலத்திலே கர்த்தர் இயேசுவிடம் சொன்னதாக செய்திகள் இருக்கிறதா?
அப்படி ஒரு செய்தி இல்லவே இல்லை.
அப்படி என்றால் இந்த வசனங்களும் இயேசுவுக்கு எப்படி பொருந்தும்?
நிச்சயமா பொருந்தாது. ஏன்னா இயேசு ராஜாவும் இல்லை, அவர் எந்த ராஜாவுக்கு எதிராகவும் போர் செய்யவும் இல்லை.
இரண்டாவது சங்கீதத்தை முழுமையாக படித்து பார்க்கும் பொழுது தாவீது தன்னை பற்றி தான் சொல்லியிருக்கிறார் என்பதை முழுமையாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இதிலிருந்து ஒரு சில வசனங்களை புதிய ஏற்பாட்டு நூலாசிரியர்கள் அவர்களுடைய கொள்கைக்கு ஏற்ற விதமாக திரித்தும் ஏமாற்றியும் எழுதியிருக்கிறார்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது.
ஆமா, இப்படி பல பொய்களால் தானே கிறிஸ்தவ கொள்கையை எழுதி வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
மற்றொரு ஆய்வையும் பார்க்கலாமா?
ஆனா யோவான் புத்தகத்தில யூதாஸ் காரியத்தை குறித்து இயேசு சொல்வதாக சொல்லப்பட்ட ஒரு செய்தியை பார்க்கலாம். யோவான் புத்தகத்துல பதிமூன்றாவது அதிகாரத்துல நான் இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து அவரை காட்டி கொடுக்கும்படி பிசாசானவன் அவன் இருதயத்தை தூண்டின பின்பு அவர்கள் போஜனம் பண்ணி கொண்டிருக்கையில். ஆனா இது திருவிருந்தை குறித்ததான ஒரு செய்தி. நான் பத்தாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, முழுகினவன் தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதாயிருக்கும், மற்றபடி அவன் முழுவதும் சுத்தமாயிருக்கிறான். நீங்களும் சுத்தமாயிருக்கிறீர்கள், ஆகிலும் எல்லாரும் அல்ல என்றார். பதினோராவது வசனம், தம்மை காட்டி கொடுக்கிறவனை அவர் அறிந்திருந்தபடியினால் நீங்கள் எல்லாரும் சுத்தமானவர்கள் அல்ல என்றார். ஆனா அடுத்து பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். உங்கள் எல்லாரையும் குறித்து நான் பேசவில்லை, நான் தெரிந்து கொண்டவர்களை அறிவேன், ஆகிலும் வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக என்னுடனே அப்பம் புசிக்கிறவன் என்மேல் தன் குதிகாலை தூக்கினான். பதினெட்டாவது வசனத்துல யூதாஸ் காரியோத்தை குறித்து இயேசு சொல்வதாக இந்த இடத்துல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு இங்க என்ன சொல்றாரா? ஆகிலும் வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக என்னுடனே அப்பம் புசிக்கிறவன் என்மேல் தன் குதிகாலை தூக்கினான். யூதர்களின் பழைய ஏற்பாட்டு நூலில் என்னுடன் அப்பம் புசிக்கிறவன் எனக்கு எதிராக செயல்படுவான் என்று இயேசு சொல்வதாக இங்கே எழுதப்பட்டிருக்கிறது.
நீங்க வாசிச்ச அந்த செய்தி சங்கீத புத்தகத்தில் இருக்கிறது, அதையும் வாசிச்சிடுங்க.
யோவான் புத்தகத்துல இயேசு மேற்கோள் காட்டி எழுதப்பட்ட வசனம் சங்கீத புத்தகத்துல இருக்கிறது. நாற்பத்தி ஒன்றாவது சங்கீதத்துல ஒன்பதாவது வசனத்துல இருக்கிறது. ஒன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார். பூமியில் அவன் பாக்கியவானா இருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். கர்த்தாவே, என் மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று நான் சொன்னேன். அவன் எப்பொழுது சாவான், அவன் பேர் எப்பொழுது அழியும் என்று என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் சொல்லுகிறார்கள். ஒருவன் என்னை பார்க்க வந்தால் வஞ்சனையாய் பேசுகிறான். அவன் தன் இருதயத்தில் அக்கிரமத்தை சேகரித்து கொண்டு தெருவிலே போய் அதை தூற்றுகிறான். என் பகைஞர் எல்லாரும் என்மேல் ஏகமாய் முணுமுணுத்து எனக்கு விரோதமாயிருந்து எனக்கு பொல்லாங்கு நினைத்து, தீரா வியாதி அவனை பிடித்து கொண்டது, படுக்கையில் கிடக்கிற அவன் இனி எழுந்திருப்பதில்லை என்கிறார்கள். என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என்மேல் தன் குதிகாலை தூக்கினான். கர்த்தாவே, நீர் எனக்கு இரங்கி நான் அவர்களுக்கு சரிகட்ட என்னை எழுந்திருக்க பண்ணும்.
நீங்க வாசித்த இந்த சங்கீத வசனத்துக்கு விளக்கத்தை சொல்லுங்களேன்.
ஆனா இந்த சங்கீதத்துல ஒண்ணுல இருந்து ஐந்து வசனங்களின்படி தாவீது சிறுமைப்பட்டவன் மேல் கரிசனை உள்ளவராக இருந்திருக்கிறார். அப்படி கரிசனை உள்ளவனை கர்த்தர் பாதுகாத்து உயிரோட வைப்பார். அவன் சத்துருக்கள் இஷ்டத்திற்கு அவனை ஒப்பு கொடுக்க மாட்டார். அவன் வியாதி படுக்கையில் இருந்தா கூட அவன் படுக்கையிலிருந்து எழும்ப பண்ணுவார் என்று தாவீது தன்னை குறித்து சொல்வதை இந்த வசனங்களில் பார்க்க முடிகிறது.
ஆமா.
மேலும் தாவீது தான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்ததையும் ஒத்துக்கொள்ளுகிறார்.
ஆமா.
ஆகவே கர்த்தாவே, என் வியாதியிலிருந்து என்னை குணமாக்கும் என்று கர்த்தரிடம் பிரார்த்தனையும் செய்கிறார்.
ஆமா.
இப்படி தாவீது நான் பாவம் செய்தேன், என் வியாதியிலிருந்து என்னை குணமாக்கும் இப்படி சொல்வது இயேசுவுக்கு பொருந்துமா?
நிச்சயமாக இது இயேசுவுக்கு பொருந்தவும் பொருந்தாது. இதுல நிழலாட்டம், மறைபொருள், வெளிப்பாடு எதுவுமே பொருந்தாது.
அடுத்து ஆறுல இருந்து பத்து வசனங்கள்ல வியாதி படுக்கையில இருக்கிற தாவீதை பார்க்க வர்றவங்க, தாவீது இனி வியாதி படுக்கையில தான் கிடப்பான், இதுல இருந்து தாவீதுக்கு விமோசனமே கிடையாது என்று நினைக்கிறார்கள் என்றும், தாவீதினுடைய பிராண சிநேகிதனும் தாவீது நம்பினவனும் தாவீதோடு அப்பம் புசித்தவனும் தாவீதுக்கு விரோதமாக செயல்படுகிறார்கள் என்ற செய்தியை பார்க்க முடிகிறது. இந்த வசனங்களை படிக்கும் பொழுதுதான் தாவீது வியாதி படுக்கையில் இருந்தார் என்ற செய்தியை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த வசனங்கள் எல்லாம் இயேசுவுக்கு பொருந்தும் என்றால் இயேசு எப்பொழுது தீராத வியாதியில் இருந்தார்? அவர் வியாதியில் படுத்ததாக புதிய ஏற்பாடு நூலில் எந்த இடத்திலும் சொல்லப்படவே இல்லை. அப்படி என்றால் இந்த வசனங்கள் இயேசுவுக்கு பொருந்துமா?
நிச்சயமா பொருந்தவே பொருந்தாது.
அடுத்து பத்துல இருந்து பதிமூணு வசனங்கள்ல தாவீது ராஜா இந்த வியாதி படுக்கையிலிருந்து என்னை சீக்கிரம் எழும்ப பண்ணும், அப்படி செய்தால்தான் எனக்கு துன்பப்படுத்தியவர்களுக்கு சரிக்கு சரி கட்டுவேன் என்று கர்த்தரிடம் பிரார்த்தனை பண்றார்.
ம், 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 ம்,
இந்த வசனம் ஒரு கன்னத்தை அடித்தால் மறு கன்னத்தை காட்டு என்று போதித்ததாக சொல்லப்படும் இயேசுவுக்கு பொருந்துமா?
ம், ம், ம். அது எப்படி பொருந்தும்? நிச்சயமாக இந்த வசனம் இயேசுவுக்கு பொருந்தவே பொருந்தாது.
ஆக நாற்பத்தி ஒன்றாவது சங்கீதம் முழுமையாக படித்து பார்க்கும் பொழுது இதில் கூறப்பட்ட செய்திகளில் இயேசுவை பற்றிய செய்திகள் ஒன்றுமே இல்லை.
ம், ம், ம். இல்லை.
நாற்பத்தி ஒன்றாவது சங்கீதத்தில் தாவீது தன்னை பற்றி எழுதிய இந்த வசனங்களில் ஒரே ஒரு வசனத்தின் ஒரு பகுதியை மட்டும் எடுத்து அது இயேசு வாயில் வைத்து இயேசு சொல்வதை போல இயேசுவை பொய்யராக்கி தான் யோவான் எழுதியிருக்கிறார் என்பது பட்டவர்த்தனமாக தெரிகிறது.
ம், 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 ம். ம்.
சிந்திக்கிற கிறிஸ்தவர்கள் இதை போல பல பொய்களால் தான் கிறிஸ்தவ கொள்கைகளும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெளிவாக உணர்ந்து கொள்வார்கள்.
ஆமா, நிச்சயமாக நம்முடைய ஆய்வுகள் சந்தேகத்தில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கு நல்ல பயனுள்ளதாக அமையும்.
நிச்சயமாக இதை போல மற்றொரு ஆய்வுடன் மீண்டும் சந்திப்போம். கர்த்தர் உங்களை நேரான பாதையில் வழிநடத்துவாராக. ஆமீன்.
ஆமென்.